Myv3 நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு 14/6/2024. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நியூஸ் 7ல் myv3 பற்றி அதிகமாக பேசுகிறாங்க. ஸோ அதை பற்றி இன்றைக்கி நம்ம கொஞ்சம் விலாவரியாக பார்ப்போம். லாஸ்ட்டு ஒரு 15 டேஸ் முன்னாடி எம்டி ஒரு மீட்டிங்கில் ஸ்டோர் ஓனரோட வச்சுருந்தாரு. அந்த மீட்டிங்கில் என்ன நடந்ததுன்னா, ஒரு சில 9 விதிமுறை செயல்படுத்தலாமா இந்த கம்பெனி வளர்கிறதுக்கு அப்படின்னு பிளான் பண்ணாங்க. அதில் ஒன்று ஃபஸ்ட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, ஃபஸ்ட்டு விதி என்ன சொல்கிறாங்கன்னா, ஃபஸ்ட்டு 5 ஆடு நீங்கள் பார்க்குறது ஒரு ஆடுக்கு ₹1 மட்டும் வரும் அப்படிங்கிறாங்க. இது அனைவருக்குமே ஓகே தான். ஏன்னா ஒரு ஆடு ₹1 வந்தால் ஓகே தானே. ஸோ ரெண்டாவது என்ன சொல்கிறாங்க, டிக்ளரேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ டிக்ளரேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணுறதுல என்ன ப்ராப்ளம் வரும் அப்படின்னா, தெரியாதவங்க, கொஞ்சம் படிக்க தெரியாதவங்களாம் இதில் தப்பு பண்ண வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அது கொஞ்சம் பார்த்து பண்ணணும். மூணாவது பார்த்தீங்கன்னா பின் வேலெட்டு, ப்ராடக்ட் வேலெட்டு இதெல்லாம் கட் பண்ணிடுவோம் அப்படிங்கிறாங்க. ஆனால் 3 வருஷத்துக்கு முன்னாடி myv3 start பண்ணும்போது இதெல்லாம் சொல்லலை. இப்போ கம்பெனி வந்து லாங் ரனுக்கு வேணும் அப்படின்னு பிளான் பண்ணும்போது இதை கட் பண்ணுறதா சொல்கிறாங்க. ஓகே, அடுத்தது க்ரௌன் மெம்பர் பற்றி பேசுகிறாங்க. இப்போ இந்த 3 வருஷமாக பார்த்தீங்கன்னா ஒரு க்ரௌன் கொடுத்தா அவங்களோட அப்ளைனுக்கு சீலிங்கில் ₹200 ஏறும். அந்த ₹200 பார்த்தீங்கன்னா கம்பெனி வளர்ச்சிக்கு தடங்களாக இருக்குன்னு சொல்லி அந்த ₹100 குறைக்க பார்க்குறாங்க. இது வந்து நம்ம எம்டி தான் பேசணும். இந்த டிஸ்கஷன் வீடியோவில் அப்லோட் பண்ணும்போது ஏகப்பட்ட கமெண்ட் வருது, நீங்கள் ஃபஸ்ட்டு இவ்வளோ கொடுத்தீங்க, அப்போ ஏன் கம்மியாக குறைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி நிறையா கீழே வார்த்தைகள் எழுதுகிறாங்க வீடியோவில். ஸோ அது எம்டி தான் பேசணும். அதேமாதிரி வாரம் ஒரு நாள் விடுமுறை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வார விடுமுறை பார்த்தீங்கன்னா சர்வர் அப்டேட்டுக்கு அப்படிங்கிறாங்க. ஓகே, இது கூட நம்ம ஒத்துக்கலாம். ஆனால் அது சீலிங் அச்சீவ் பண்ணவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 1800 ஒரு நாள் சம்பளம் இழக்க வேண்டியதாக இருக்கும் வாரத்துக்கு. மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா 4 நாள் சம்பளம் இழந்துருவோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சீலிங் அமௌண்ட்டு எவ்வளோ நம்ம சீலிங் இருக்கோமோ அந்த சீலிங்கோட அமௌண்ட்டு ஒரு நாளோ இல்லை 2 நாளோ நம்ம பர்ச்சேஸ் பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிற கட்டாயத்துக்கு தள்ளப்பட போகிறோம்னு நினைக்கிறேன். அதே மாதிரி இன்னர் டபுள் நம்மளுக்கு வராது.
அப்புறம் ஒவ்வொரு வருஷமும் 10% நீங்கள் ரினியூவல் சார்ஜாக கட்டணும்னு சொல்கிறாங்க. ஸோ இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. அப்படி இதுவும் எம்டி தான் சார் தான் பேசணும். ஆனால் இந்த ரினியூவல் சார்ஜ் 10% பார்த்தீங்கன்னா கட்ட முடியாதவங்க டூர் வேலெட்லேருந்து அந்த 10% பிடித்தம் செய்யலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒன்பதாவது விதிமுறை என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மேலே குறிப்பிட்ட எல்லாமே பார்த்தீங்கன்னா நடைமுறைக்கு ஜூலை 1லேருந்து வந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ஜிஎஸ்டி ஒன்று உள்ளே கொடுக்குறாங்க. இந்த myv3ல க்ரௌன் மெம்பர் அப்டேட் பண்ணுறவங்க எல்லாமே 1,28,000 கிட்ட கட்ட வேண்டியதாக இருக்கும் அப்படிங்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு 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 நடைமுறையில் ஒரு கம்பெனி ஆரம்பிக்கும் போது ஒரு ரூல் சொல்லிட்டு, அதுக்கப்புறம் கம்பெனி ஆரம்பிக்கும் போது இன்னொரு ரூல் சொல்கிறாங்க. இது எப்படின்னு எனக்கும் புரியல. இன்னொன்று பார்த்தீங்கன்னா முக்கியமானது, எலெக்ஷன் டேட்டு முடிஞ்சோடனே பேமெண்ட் தரதா எம்டி சார் மார்ச் மாதமே சொல்லியிருந்தார். ஸோ இப்போ தான் இன்றைக்கி இந்த டாபிக் தான் முக்கியமாக போயிட்டுருக்கு. நம்ம அதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.